ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனல் பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் காலை வணக்கம். நம்ம அன்றைக்கி பார்க்க போகிறது TNPSC தமிழ் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினில் தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை இலக்கணம். தன்வினை அப்படின்னா ஒரு செயலை அவங்களே செய்கிறது தன்வினை. பிறவினை அப்படின்னா ஒரு செயலை மற்றவங்கள வச்சு செய்ய வைக்கிறது பிறவினை. செய்வினை அப்படின்னா ஒரு செயலை அவங்க செய்கிறது, அதாவது அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். செய்வினை செயப்பாட்டு வினை என்ன அப்படின்னா, இப்போ வந்து நான் பாடம் படித்தேன் அப்படின்னா செய்வினை, பாடம் என்னால் படிக்கப்பட்டது அப்படின்னா செயப்பாட்டு வினை. அதை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ வந்து தன்வினை அப்படின்னா நான் படித்தேன் அப்படின்னா தன்வினை, நான் படிப்பித்தேன் அப்படின்னா பிறவினை. தன்வினைக்கும் பிறவினைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நான் ஒரு செயலை செய்கிறது வந்து தன்வினை. பிறவினை அப்படின்னா நான் வந்து மற்றவங்கள ஒரு செயலை செய்ய வைக்கிறது, இல்லைன்னா மற்றவங்க மூலியமாக நான் ஒரு செயலை செய்ய வைக்கிறது. எப்படின்னா இப்போ வந்து அப்துல் படித்தான் அப்படிங்கிறது வந்து தன்வினை. அப்துல் படிப்பித்தான் அப்படின்னா அவன் வந்து வேற அவங்கள படிக்க வைக்கிறான், அது வந்து பிறவினை. ராமன் பாடினான் அப்படின்னா வந்து தன்வினை. ராமன் பாட வித்தான், அதாவது படிப்பித்தான், எழுத வைத்தான், பாட வைத்தான், இது மாதிரி வந்து ஒருத்தவங்க வந்து மற்றவங்கள செய்ய வைக்கிறது வந்து பிறவினை. அடுத்து செய்வினை பார்ப்போம். செய்வினை அப்படின்னா நான் பாடம் படித்தேன், இது வந்து செய்வினை. பாடம் என்னால் படிக்கப்பட்டது, அந்த ஆளுங்கிற ஒரு வார்த்தை வரும், கடைசியில் தூ அப்படின்னு முடியும். எல்லா இடத்துலையும் இப்படி வருமா அப்படின்னா கிடையாது, மேக்சிமம் இப்படி வரும். பாடம் நான் அதாவது நான் பாடம் படித்தேங்கிறது செய்வினை, பாடம் என்னால் படிக்கப்பட்டது அப்படின்னா செயப்பாட்டு வினை. கவிதா பாடல் பாடினாள் அப்படிங்கிறது வந்து செய்வினை, பாடல் கவிதாவால் பாடப்பட்டது அப்படின்னா செயப்பாட்டு வினை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொன்று, ஓர் எங்கே வரும், ஒரு எங்கே வரும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓர் அப்படிங்கிறது வந்து உயிரெழுத்து வந்ததுன்னா உயிரெழுத்து முன்னாடி வந்து, அதாவது ஓருக்கு அப்புறம் உயிரெழுத்து வரும். ஆ முதல் அவ் வரை இருக்கிற உயிரெழுத்து வந்ததுன்னா அந்த இடத்துல ஓர் வரும். ஒரு எங்கே வரும் அப்படின்னா உயிரும் மெய்யும் கலந்த உயிர்மெய் எழுத்து வந்ததுன்னா ஒரு வரும். இப்போ உதாரணம் பாருங்க, ஓர் இரவு அறிஞர் அண்ணாவோட நூல்.
ஓர் இரவு அப்படிங்கிறது வந்து ஓர் வர்றது. ஒரு பகல், இங்கே பாருங்க, ஓர் இரவுனா ஓருக்கு அடுத்து ஈ வந்திருக்கு, அதனால் இது வந்து உயிரெழுத்து. அதே மாதிரி ஒரு பகல், ஒரு பக்கத்தில் உயிர்மை எழுத்து பா வந்திருக்கு. ஒரு பையன், ஓர் எழுத்து, ஓர் இடம், ஓர் உள்ளம், ஒரு பறவை, ஒரு பெண், ஒரு பையன், ஒரு மாணவி, ஒரு மாணவன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லோருக்கும் அரசு போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாழ்த்துக்கள். நல்லா படித்து நல்லா எழுதுங்க. நன்றி, வணக்கம். உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நல்லதே சிந்திப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.